विधाता। Punjab Sindh Gujarat Maratha Dravida Utkal Banga.
Last final மேட்சோட dash time. So last இயரும் கமிட்டியோட விளையாண்டு போன கோட்டை தெரு தான் விளாண்டாங்க. இந்த வருஷமும் அதே தான் நடந்திருக்கு.
எங்க ஏரியால அப்ப நாலு பேர்.
விக்கி தேவா ரெண்டு டீம்லேயுமே கோட்டை தெருவோட பிளேயர்ஸ் தான் விளாட்றாங்க. ஸோ போன இயரை தொடர்ந்து இந்த இயரும் ஃபைனலுக்கு முன்னேறி வந்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் பாளையா ஸ்ட்ரைக்கில் ராஜ்கமல், நான் ஸ்ட்ரைக்கில் அக்மல். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
லவ்லி ஷாட்ங்க, லவ்லி ஷாட் Balaiah, you are a good bowler.
சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க. இங்கே ஆறு தொலை தூரம் அடிக்கப்பட்ட ஆறு மிட் விக்கெட்டில் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு ராஜ்கமல்.
அதை வந்து
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறையும் அடிச்சாரு.
மீண்டும் ஒரு அடி. இது தேவைதானா?
இதுவும் தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேங்க. எஸ், போயிடுச்சு. இங்கே பேக் டு பேக் ரெண்டு பால்ல ரெண்டு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு ராஜ்கமல்.
பந்து கேட்கவே மாட்டேங்குதுப்பா. நீ வராத, என் பக்கத்துல வராதன்னு சொல்றாரு.
பாலோட தேர்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. இதுவும் தாண்டி போயிருமான்னு பார்த்தா எஸ், போயிடுச்சு. இங்கே ஆறு.
அடே வாழ்த்துக்கள்
அகைன் ஒரு ஆறு, மூணாவது ஆறை பதிவு பண்ணுறாரு.
பாலையா. நீங்க
பாலோட fourth one super delivery எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு, நல்லா போட்டிருக்காரு.
what a bowling Balaiah, bowling
இங்கே ஜட்டு dot ball. Fourth one slower, அது நோ பாலாகவும் போயிருன்னு நினைக்கிறேன்.
slower ball.
கேட்சை பிடிச்சிட்டாரா?
ஏ வெல் கேட்ச் தான் தம்பி, சூப்பரா.
நல்லா டேக்கன், ஆனால் கேட்சு நோ பால் காரணமாக விக்கெட் கன்சிடர் ஆகலை.
என்னாச்சு, நோ பாலா?
போன பால் ஃப்ரீ ஹிட் பாலும் கேட்ச் ஆயிருந்துச்சு, அதுலேயும் சிங்கிள் ஓட்டாங்க. லாஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிட்டாருங்க.
நல்ல ஷாட்டுனே, ஆளே இல்லை, ஃபீல்டரே இல்லைங்க.
சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஓவரில் எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிட்டாரு.
டைரக்ஷன் பார்த்து பார்த்து அடிக்கிறாரு.
முதல் ஓவரை எங்கள் ராஜ்கமல்.
நான்கு.
முதல் ஓவருக்கு பதினஞ்சு ரன், சாரி இருபத்தி அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட எங்கள் மணி. ஃபர்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார், கேப்பில் போயிருக்கு.
அக்மல் இவரும் நல்ல பேட்ஸ்மேன், மாட்டுச்சுன்னா பந்து.
அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும். செகண்ட் ஒன் நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக ஃபீல்டரால் வர முடியுதா?
நல்ல ஷாட் தானே, ஆனா கொஞ்சம் எதிர்பார்த்த சிக்ஸுக்கு
விரட்டி வந்துக்கிருக்காரு, போஸ்டாருங்க. நல்லா டேக்கன்.
அவ்வளோதான், முடிச்சு விட்டீங்க போங்க.
ராஜ்கமலோட விக்கெட் இங்கே பறி போகுது.
ஏ
நீ பேட்ஸ்மேனா எங்கள் சாம் போன மேட்ச்சை ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போயிருந்தார் செமிஃபைனலில்.
தள்ளியா தள்ளியா சாம்லு, குட் ஷாட் சாம்லு.
அகைன் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக பால் வந்துடுறாங்களா? அங்கே பாலா ரொம்ப முன்னாடி வந்துட்டாருங்க, பாலுக்கு முன்னாடி.
ஐயோ ஐயா பாலையா, அண்ணா கொஞ்சம் உட்காந்து.
ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் சுஜித்துக்கான ட்ரை.
ஏய் குட் ஷாட்டா சாம்லு, என்னடா வர வர தில்சன் மாதிரிலாம் விளாடுற?
சுஜித் திரும்பியும் பேட்டில் கரெக்டாக பட்டுருச்சு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருதா?
ஆட்டத்தை பத்தி எவ்வளோ நாள் ஆச்சு சாம்லு.
போகலைங்க. இதையும் ரெண்டாக மாற்றிட்டாங்க. பேக் டு பேக் ரெண்டு டபுள்.
ம்
நெக்ஸ்ட் ஒன் குயிக்கராக வந்துருச்சு. இங்கே ஒரு டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் தரையிட தரையை தான் போயிருக்கு.
நல்ல ஷாட்.
சான்ஸ் ஃபார் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா இதையும் ரெண்டாக மாற்ற ட்ரை பண்ணுறாங்களா?
அவுட்டு. இரண்டு ரன்களுக்கான ஒரு வாய்ப்பு.
அக்மல் கால் பண்ணி ஓட்டாருங்க.
Good running.
டூ இரண்டு ஓட்டங்கள்.
ரெண்டு run, one more double. Third over போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட பாலையா சூப்பராக போட்டிருக்காரு. நல்ல ball, dot ball.
Lovely ball Balaiah, lovely
Second one நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
good shot Akmal கேட்சா
chance for கேட்சுக்கு வாய்ப்பா மிஸ்ட்டுட்டாருங்க.
தலை ஃபோரா சிக்ஸா சிக்ஸு ஆறு.
சன்லைட் காரணமாக பிடிக்க முடியல. ஒன் மோர் சிக்ஸு இந்த முறை அக்மல் பேட்டில் இருந்து வந்திருக்கு. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போயிருக்கு லாங் ஆஃபில்.
மீண்டும் ஒன்று. அது one bounce four, one bounce four.
இதுவும் போயிடுச்சுங்க boundary. ஆறு பவுண்ட்ரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் கவர்ஸில் அடிச்சிருக்காரு.
Catch
கேட்சை பிடிக்கிறாங்களா? போஸ்டாருங்க.
wicket wicket அனுங்கிறோம்.
நல்லா டேக்கன்.
ஆறு கொடுத்தான்னா ஃபோர் அடிச்சான்னா
நெக்ஸ்ட் சொன்னால் எங்கள் பழனி சுவிட்சுக்கான ட்ரை, பேட்டில் படல, dot ball.
லவ்லி பாலா Balaiah Lovely
ஃபுல்லாக மறுக்கி வந்தார். அகைன் ஒரு dot ball, back to back ரெண்டு டாட் பால்.
கமாண்ட்ரா Balaiah. ஓவர் ஸ்கோர்.
சூப்பர். இந்த ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருக்கான்னு சொல்லலாம் பாலையா. அந்த சிக்ஸ் பவுண்டரியும் ஃபீல்டர் சுதாரிச்சிருந்தா விக்கெட்டாக மாற்றிருக்கலாம்.
மூன்று ஓவர்கள் முடிவுற்ற தருவாய். இதற்காக இருந்த விக்கெட் இரண்டு.
மூணு ஓவருக்கு நாற்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க.
ஒன்றும் வருத்தம் இல்லை.
அவரோட first one full shot போனார்.
good ஷாட்டா சாம்லு சாம்லு பத்தலை.
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா? ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களா?
மத்தியானம் சாப்பிடாம வரான்னு சொன்னா கேட்குறியா?
போயிட்டாருங்க. நல்லா ஸ்டாப், ரெண்டு ரன். செகண்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில்.
இது கேட்ச் தான்.
சரியான ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் போஸ்டாருங்க. நல்லா டேக்கன்.
கேட்ச். அருண் சத்தை பார்க்கவே இல்லைப்பா.
நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணால் எங்கள் கார்த்தி பிகைந்த ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுதா?
கரெக்டான நைஸ் ஷாட்.
ஃபாஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கு. போயிடுச்சுங்க இங்கே பவுண்ட்ரி. கார்த்தி அவரும் தன்னோட பங்கு ஒரு பவுண்ட்ரி அடிச்சிருக்காரு.
டேய் சும்மா இருங்கடா.
Next one full toss stoppage ஆகி வந்திருக்கு.
ஆத்தாடி ஆத்தா என்னப்பா
டேக், நல்லா விக்கெட் எடுத்திருக்காரு. லாஸ்ட் ஒன் நீ பேட்ஸ்மேனாக கலைஞன். பேட்ஸ் கீப்பரும் பிடிக்கல.
இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஒயிடு
பவுண்ட்ரி போயிருதா? தடுத்துட்டாருங்க. ரெண்டு ரன் விட்டாங்க. உடச்சி போட்ட பால் லாஸ்டாருங்க. இதுவும் கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும்.
நான்கு.
கலைஞர் பங்குக்கும் ஒரு பவுண்ட்ரி.
ரொம்ப அசால்ட்டு. ராஜ் என்ன சொல்லிட்டாரு?
நெக்ஸ்ட் ஒன் இன்சைட் எட்ஜில் விக்கெட் எடுத்திருக்காங்க.
போல்டு.
விக்கெட்டோட இங்கே ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு.
கேப்டன் அசோக் அண்ணன் எல்லாமே உங்க பேக்ல தான் இருக்கு.
ஐம்பத்தி ஆறு அடிச்சிருக்காங்க. ஐம்பத்தி ஏழு டார்கெட்.
போய் சாமி.
ஒனி பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் அசோக். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் இங்கே கலைஞன். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
நல்ல ஷாட்.
ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்காங்க. இங்கே ரெண்டு ரன். செகண்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்லா Take and முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க.
கேட்ச் it. வாங்க வாங்க.
தேர்ட் ஒன் குயிக்கோ delivery, dot ball. Last one more again டாட்டோட over முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு ரெண்டு ரன். செகண்ட் ஓவர் போட ராஜ் கமல்.
ஏழு தட்டு தின்னான்டா பொண்ணுக்கு.
ஃபர்ஸ்ட் ஒன்
ஷார்ட் ஆ.
தேர்ட் த்ரீயாக ஃபாஸ்ட்டாக போகுது. சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா ரெண்டாவது ரன் ரஷ் பண்ணிடுறாங்களா? ரெண்டாவது ரன் ஓடிக்கிட்டு இருக்காங்க.
எங்களுக்கு முத்தான முதல் பரிசு பொன்னாடை பொருத்தி கௌரவித்த பாலையா அவர்களுக்கும் எங்கள் அன்பு உங்களில் நான்.
ஓட்டாங்க ரெண்டு run. Second one four delivery dot ball. Third one support பண்ணி போய் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார்
ஏ நல்ல ஷாட்ரா, ஃபோர் அடே, ஏ பியூட்டிஃபுல் ஷாட்ரா.
பவுண்ட்ரி போயிடுச்சுங்க இங்கே.
இருக்கும் மதகு போன்று எங்களுக்காக செயல்பட அண்ணன் ஐயப்பன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.
நெக்ஸ்ட் ஒன்
நன்றி, வணக்கம்.
அகைன் ஒரு டபுளான்னு பார்த்தா எஸ் ஓட்டாங்க.
இவன் ஒரு சிறந்த மட்டையாளர்.
நெக்ஸ்ட் ஒன் கேட்சுக்கு வாய்ப்பாக கேப்பில் போய் விழுகும் ஃபீல்டர். இதையும் ரெண்டாம் மாற்ற ட்ரை பண்ணி ஓடிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு ரன் விலகி போய் ஆட பார்த்தாரு. டாட் பாலாக தான் மாறும்னு நினைக்கிறேன்.
கத்தக்குறிச்சி கைக்குறிச்சி கல கத்தக்குறிச்சி கைக்குறிச்சி கலப்பக்காடு
டாட் பால் விக்கெட்டானு பார்த்தா பிடிக்கல, பிடிக்கிற மைண்ட் செட்டுக்கே போகல. டாட் பாலாக தான் கன்வெர்ட் ஆயிருக்கு. டாட்டோட ஓவர் எண்ட் ஆயிருக்கு.
ஆகிய மூன்று அணிகளும்
வருக வருக என விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.
தேர்ட் ஓவர் போட எங்கள் கார்த்தி.
ஸ்ரீ ஆறுபடை முருகன் ஸ்டோர் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.
சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா சிங்கிள்.
ஆறுவர் நண்பன் ஜெகா எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.
செகண்ட் ஒன் up to yorking line நல்லா போட்டிருக்காரு. ஒரு டாட் பால்.
வர
நெக்ஸ்ட் ஒன்
இன்னும் கொஞ்சம் காலை முன்னாடி எடுத்துருங்க, கவனம் பார்க்கணும் மேட்ச்சு.
நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. விக்கெட்டுக்கு வாய்ப்பா பிடிச்சிட்டாரான்னு பார்த்தா இல்லைங்க, விட்டாரு.
ஏய் பால்டா பண்றா.
நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்புக்கு வர்றை க்ளோஸாக வந்திருக்கு ஒரு டாட் பால்.
எங்களது வழங்கிய அறந்தை மோட்டோ ஜீனியஸ்
நெக்ஸ்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை பேட்டில் படல, டாட் பாலாக தான் மாறி இருக்கு.
சேனலுக்கு போடுறாடே.
டாட் பால்னு சொல்லியிருந்தேன், அது சிங்கிள் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் மர்ரிச்சு ஆட பார்த்தாரு, ஃபீல்டர் போயிட்டாங்க.
ஏனே அடிச்சு ஜெயிக்க போறதில்ல, அதெல்லாம் போட்டுக்கிட்டு வைக்கிறா.
டாட் பால். கடைசி ஓவரோட first one dot ball. Fourth one slower variation, அதுவும் டாட் பால் தெளிவான இடத்துல போட்டிருக்காரு.
வீட்டில் போய் ரீல்ஸ் பாரு.
ஸோ டாட் பாலோட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க எங்கள் விக்கி.
நான் இன்ஸ்டால ரீல்ஸ் ஷேர் பண்ணியிருக்கேன்.
நேர்முக உதவியாளர் அன்பு அண்ணனுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
டோர்னமெண்ட்டுக்கான செகண்ட் ப்ரைஸ் ஸ்பான்சர் பண்ண எம்பி மெய்யநாதன் மெய்யநாதன் சார் அவங்களுக்கு வர முடியாத காரணத்தினால ஸோ அண்ணன்ஸ் வந்திருக்காங்க.
சிவகை மெய்யநாதன் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் அவர்களை நேர்முக உதவியாளர் அவர்களுக்கு கேடயம் வழங்கி பொன்னாடை போர்த்தி கௌரவ கௌரவிக்கப்படுகிறது. எங்களுக்கு சிறந்த முறையில் மூன்றாவது பரிசு வழங்கிய
இந்த டோர்னமெண்ட்டில் fourth and fifth fifth prize Kathakurichi and Kaikurichi ரெண்டு டீமும் சேர்ந்து அமௌண்ட்டை ஷேர் பண்ணிக்கிட்டு ஸோ அதை வாங்கிக்குவாங்க இங்கே.
நான்கு மற்றும் ஐந்துக்கான பரிசு கோப்பை, பரிசு கோப்பை, சிறை கோப்பை மற்றும் பரிசு தொகை. எங்கள் அழைப்பில் ஏஎஃப்சிக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. நினைவு கேடயம் வழங்கப்படுகிறது.
ஸோ முன்னாடி சொன்ன மாதிரியே ப்ரைஸை ஷேர் பண்ணிக்குவாங்க.
நான்கு மற்றும் ஐந்தாம் பரிசுக்கான
இப்போ ஃபோர்த்து ப்ரைஸுக்கான ட்ராஃபி ஸ்பான்சர் பண்ணுறாங்க.
கைக்குறிச்சி மற்றும்
இந்த டோர்னமெண்ட்டோட தேர்டு ப்ரைஸ் களப்பக்காடு கேசிசி அறந்தாங்கிக்குள்ளே ஃபஸ்ட் டைமாக களப்பக்காடு கேசிசி டோர்னமெண்ட்ல இருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்.
அறந்தாங்கி கலப்பக்காடு.
ஸோ இந்த டோர்னமெண்ட்டில் அவங்க தேர்டு ப்ரைஸ் எடுத்துருக்காங்க.
கிளாப் பண்ணுங்க.
வருக வருக வரவேற்கிறோம். அவர்களுக்கு
டோர்னமெண்டோட ஃபேர் பிளே அவார்ட்ஸ் கைக்குறிச்சி அதிகமான யங்ஸ்டர்ஸை வச்சு இந்த டோர்னமெண்ட்டில் விளாண்டாங்க.
கைக்குறிச்சி
அதை பாராட்டி இங்கே கொடுக்குறாங்க கமிட்டியில இருந்து. வாழ்த்துக்கள்.
வழங்குவர் டி வி மெய்யநாதன் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் அவர்கள்.
இந்த டோர்னமெண்டோட ரன்னர் கோட்டை. ஸோ கோட்டை தெரு டோர்னமெண்ட்டில் ரன்னர் ஆயிருக்காங்க.
இதற்கான சுழற்கோப்பை வழங்குவர் எம் ஆர் விக்கி. இதற்கு ரூபாய் இருபத்தஞ்சாயிரம் வழங்குவர் எம் உதயன் சரண் அவர்கள்.
இந்த டோர்னமெண்டோட சாம்பியன் விக்கி தேவா ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அவங்க தான் டோர்னமெண்ட்டில் சாம்பியன் ஆயிருக்காங்க.
இதற்கு சுழற்கோப்பை வழங்குவர் எம் எஸ் ஆர் செந்தில்
கோட்டை தெரு பிளேயர்ஸை வச்சு, அறந்தாங்கி பிளேயர்ஸை வச்சு ஒரு ஊரில் விளையாண்டு இந்த டோர்னமெண்ட்டில் சாம்பியன் ஆயிருக்காங்க. போன வருஷத்தை தொடர்ந்து இந்த வருஷத்துலையும் ஸோ அவங்க நடத்துகிற டோர்னமெண்ட்டில் விளையாண்டு வந்து டோர்னமெண்ட்டில் சாம்பியன் ஆயிருக்காங்க. வாழ்த்துக்கள். அறந்தாங்கி கோட்டை தெருவோட சீனியர் பிளேயர். ஸோ அவருக்கு இங்கே பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி இந்த டோர்னமெண்ட் மட்டும் இல்லாமல் எல்லா வருஷ டோர்னமெண்ட்டுக்குமே பெரிய சப்போர்ட் பண்ணுறதா கமிட்டியில் இருந்தே சொல்லியிருக்காங்க. உண்மையாகவே ஒரு பெரிய விஷயம், எல்லா வருஷமும் பண்ணுறது. வாழ்த்துக்கள்.
இல்லை என்று சொல்லாத மனசு அண்ணன் சுரேஷ் அவர்களுக்கு. எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்ல மாட்டார்.
ஸோ ஐஎஸ்பிஎல் விக்கி அறந்தாங்கி மண்ணின் மைந்தன். ஸோ இந்த டோர்னமெண்ட்டில் அவர் சிறப்பு விருந்தினராக அழைச்சி ஒரு சீல்டு கொடுக்குறாங்க. ஸோ விக்கி அண்ணன் இல்லாதனால அவங்களோட அண்ணன் பழனி அண்ணன் வாங்கிக்கிறாங்க இங்கே. ஸோ அதே மாதிரி இந்த டோர்னமெண்ட்டில் man of the series Vicky எல்லா மேட்சுமே ஆல்ரவுண்டர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி கொடுத்துருந்தாரு. பேட்டிங் அண்ட் பவுண்டிங்கில் வேறு லெவலாக இருந்துச்சு இந்த டோர்னமெண்ட்லையும் எல்லா டோர்னமெண்ட்டு போலவே. ஸோ அதுக்கும் ஸோ இந்த டோர்னமெண்ட்டோட man of the series R P bat one R P bat so man of the series. So அதுவும் விக்கி அண்ணனுக்கு தான் போகுதுங்க. அதே மாதிரி டோர்னமெண்ட்டில் அதிக சிக்ஸு அந்த அவார்டு விக்கி தான். ஸோ எல்லாமே கரெக்டாக நோட் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம்.
ஷாம் அவர்கள்
டோர்னமெண்ட்டோட best bowler Sham. So சூ அந்த இந்த சீல்டு கொடுக்குறாங்க. டோர்னமெண்டோட another one best player Yogaraj from Kalappakadu K C C.
உணர முடியாத
So அவர்லாம் அதனால் இங்கே ப்ரோ வாங்கிக்கிறாங்க. இந்த டோர்னமெண்ட்டில் ஹார்ட்டி சிக்ஸ் அடித்தா ரெண்டாயிரம் ரூபா நோட்டீஸ்லேயே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க.
இரண்டாயிரம் ரூபாய் மற்றும் கேடயம்
ஸோ ஹார்ட்டி சிக்ஸாக ஃபைனலில் அடித்தா இங்கே ராஜ் கமல் அவருக்கு அந்த ரெண்டாயிரம் ரூபா ஸ்பான்சர் ப்ளஸ் இந்த சீல்டு கொடுக்குறாங்க. அந்த சீல்டு ப்ளஸ் ரெண்டாயிரம் ரூபா அமௌண்ட்டு சொன்ன மாதிரியே கொடுத்துட்டாங்க.
இரண்டாயிரம் ரூபாய் பரிசு தொகை. அன்பு தம்பி அசோக் அவர்கள் பெஸ்ட் ஃபீல்டராக தேர்வு செய்யப்பட்டு மேன் ஆஃப் the match இந்த ஆட்டத்தில் பெஸ்ட் ஃபீல்டர்
டோர்னமெண்டோட பெஸ்ட் ஃபீல்டர் அசோக் வேறு லெவலான ஒரு கேட்சை பிடிச்சிருந்தாரு. பர்ஃபெக்டான டைமிங்கில் டைவ் அடிச்சு பிடிச்சார். அந்த கேட்ச்சு வேறு லெவலாக இருந்துச்சு. வாழ்த்துக்கள். ஸோ அதுக்கும் இங்கே இந்த சீல்டோட சேர்த்து அமௌண்ட்டு கொடுக்குறாங்க ரெண்டாயிரம் ரூபா. வாழ்த்துக்கள்.
நண்பர் திரு முரளி ரியல் எஸ்டேட் கருணேஸ்வரர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
டோனி மேலான் டீமோட கேப்டன் கார்த்தியனை இந்த டோர்னமெண்ட் நடக்க நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதை பாராட்டிங்க கௌரவ விருது கொடுக்குறாங்க.
தோனி மகிழன் அவர்களுக்கு கமிட்டி சார்பாக கௌரவ அளிக்கப்படுகிறது.
பொன்னாடை போர்த்தி ஒரு சீல்டோட சேர்த்துங்க.
விக்கி தேவா சார்பாக செல்டன் அவர்களுக்கு Vicky Deva சார்பாக செல்டன் அவர்கள் நமக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க எப்பவுமே. நல்லா என்கரேஜ் பண்ணுங்க. ரொம்ப நன்றி.
So Aranthi three sixty Instagram channel. So நிறைய சப்போர்ட்டு கிரவுண்டில் ஃபுல்லாகவே நின்று நிறையா ஒர்க் பண்ணிக்கிருந்தாங்க. ஸோ அவங்கள பாராட்டி இங்கே கொடுத்துக்கிருக்காங்க. வாழ்த்துக்கள்.
இது துண்டு சேக் ராவுத்தா அவர்களுக்கு சிறப்பாக ஒரு கௌரவ வழங்கப்படுகிறது. வாங்கிக்க போங்கப்பா.
இருந்துச்சு. டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே கமெண்ட்ரேட் பண்ண சேக் ப்ரோ அவருக்கு கொடுத்துக்கிருக்காங்க. ஸோ சூப்பராக கமெண்ட்ரி பண்ணிக்கிருந்தாரு. வாழ்த்துக்கள்.
ஹரி.